அடுத்த பாடல். கயிற்றரவு போல தோற்றம் தரும் இப்பிரபஞ்சத்தில்தான் மகிழ்ச்சி உள்ளது. அந்த அறிவே நீ என அறிந்து மகிழ்ச்சி கொள். எளிமையான பாடல். இதில் இந்த கயிற்றரவுங்கிற அந்த உருவகம் அத்வைத மரபில் மிக பரவலாக பயன்படுத்தப்படும். அதாவது நம்ம பாதையில் ஒன்று வளைஞ்சு நெளிஞ்சு கிடக்கிற ஒன்று பார்க்குறோம், அது கயிறா பாம்பான்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? நம்ம என்னன்னு நினச்சி பார்க்குறோமோ அப்படி தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். கயிறுன்னு நினச்சா கயிறு, பாம்புன்னு நினச்சா பாம்பாக இருக்கும். இப்போ இந்த உலகமும் அப்படி தான். நாம் என்ன நினைக்கிறோமோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் அப்படிங்கிறது தான் அது சொல்லுது. இப்போது ஒரு செயல் நம்மளுக்கு நிகழுது, அது துக்கம்னு நினச்சோம்னா நம்மளுடைய பார்வை அது துக்கம்னு நம்மளுக்கு காட்டுது, அவ்வளவுதான். அதிலிருந்து ஏதோ கற்றுக்க இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதை குறித்த பார்வை மாறும். ஸோ அதன் அடிப்படையில் நாம தான் இந்த உலகத்தை உருவாக்குறோம், இந்த உலகத்தை பற்றின புரிதலை ஏற்படுத்தி கொள்கிறோங்கிறது தான் அந்த உருவகம் சொல்லுது. இதை பற்றின முந்தைய காணொளி ஒன்றில் ஒரு வாசகியை மிக அழகாக கேட்டிருந்தாங்க. இதுக்கு எதுக்கு தியரி எல்லாம், கொஞ்ச நேரம் உத்து பார்த்தா தெரிஞ்சிருமே அது கயிறா பாம்பான்னு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது நடைமுறையில் மிகச் சரியான கேள்வி, ஒரு நடைமுறை கோணத்தில் கேட்கப்படும் அருமையான கேள்வி. ஆனால் இந்த இடத்துல நம்ம இந்த தத்துவ கோணத்தில் நாம் புரிந்து கொள்ளணும். அதாவது நம்ம பலரும் பார்த்திங்கன்னா துக்கத்தில் ஆழ்ந்திருக்கோம், மகிழ்ச்சியாக உணர மாட்டேங்கிறோம். ஏன்னா நம்ம செஞ்ச தவறையே திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கயிறா பாம்பான்னு கொஞ்சம் உத்து பார்த்தா தெரிஞ்சிரும் இல்லையா? அப்போ ஒரு ஆணை உத்து பார்த்தா தெரிஞ்சிரும் நல்லவனா கெட்டவனான்ட்டு. அவன் உத்து பார்க்குற அளவுக்கு நமக்கு பொறுமை இருக்கா? நம்மளுக்கு முன்னாடி ஒரு வாய்ப்பு தரப்படுது, ஒரு லஞ்சம் தர வேண்டியது இருக்குது, இல்லை லஞ்சம் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படுது. அது வாங்கலாமா கூடாதான்னு எப்படி நம்மளுக்கு தெரியும்? எப்படி நம்ம முடிவு செய்வோம்? இப்போ இதை போன்ற சிக்கல்கள் நிலைகள் நம்ம எல்லோருக்குமே ஏற்படும். யோசிச்சு பாருங்க. ஒரு பள்ளியில் நம்ம மகனையோ மகளையோ சேர்த்த வேண்டியது இருக்குது, கல்லூரியில் சேர்த்த வேண்டியது இருக்குது, அதுக்கு லஞ்சம் தர வேண்டியது இருக்குது, தருவோமா மாட்டோமா? ஸோ இதெல்லாமே எளிதாக சொல்ல முடியாது. சும்மா நடக்கும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்வது ஒரு நல்ல அணுகுமுறை. அப்படிதான் நம்ம பலரும் வாழ்கிறோம்.
ஆனால் ஒவ்வொரு நிகழ்வு நிகழும் போதும் நம்மளால் சிந்திச்சுக்கிட்டு இருக்க முடியாது, இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறது. அதனால தான் வந்து ஒரு தத்துவ கட்டுமானம் நம்மளுக்கு தேவை. இது போல நடந்தால் என்ன ஆகும், அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதா, அது இன்னொரு செஞ்சால் தப்புன்னு சொல்கிறோம், நம்மளுக்கு நடந்தால் என்ன சொல்வோம் செய்வோம், நம்ம குழந்தைகளுக்கு நடந்தால் என்ன செய்வோம், நம்ம பக்கத்து வீட்டுக்காரருக்கு நடந்தால் என்ன ஆகும், இப்படியெல்லாம் யோசிக்கணும். அப்போ யோசிக்கும்போது தான் ஒரு புரிதல் உருவாகும். அந்த புரிதலே நம்மளை வழி நடத்தும். ஏன்னா நம்முடைய மனதுக்குள்ள தெளிவு இருக்கும்போது நம்ம எந்த நிகழ்வு நடந்தாலும் நம்ம அதை சரியாக எதிர்கொள்ள முடியும். நம்ம மனதுக்குள் தெளிவில்லாமல் குழப்பங்கள் இருக்கும்போது தான் நம்ம எதிரியாவது போய் மாட்டிக்குவோம். அப்போது ஒரு நமக்கு முன்னாடி இருக்கும் பொருள் கயிறா பாம்பான்னு தெளிவாக பார்க்கணுங்கிறாங்க. அப்போ தெளிவாக பார்க்கணுன்னா பதட்டம் இருக்கக்கூடாது இல்லையா? ஒரு 2 நிமிஷம் பார்க்குறோம், 2 நிமிஷம் ஒரு அசைவுமே இல்லை, நம்மளுக்கு நேரம் ஆகுது. எவ்வளோ நேரம் பொறுமையாக இருப்போம்? எத்தனை பேர் பொறுமையாக இருப்போம்? அந்த பொறுமை இல்லாதனால தான் நம்ம எதையா தப்பு தப்பாக செஞ்சு மாட்டிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ காலமாக நம்ம அந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் மீண்டும் சொல்கிறேன், நம்ம ஒரு தத்துவமான புரிதல் வேணும் வாழ்க்கைக்கு. இப்போ அதுக்கு தான் இந்த அத்வைத மரபு வந்து உபயோகமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் கவனிச்சிங்கன்னா சாட்சித்தன்மை, பிரக்ஞை, செய்பவன் நான் அல்ல, இதெல்லாம் எளிமையான விஷயங்களாகவும் தோணும், மிக சிக்கலான விஷயங்களாகவும் தோணக்கூடும். இந்த பிரக்ஞைங்கிற அந்த புரிதல் கிடைச்சதுனாலே போதும். நம்ம தூய பிரக்ஞை, எல்லா நினைவுகளும் துக்கமும் குற்ற உணர்வு பொறாமை இது எல்லாமே நம்மிலிருந்து எழுவது, அது நாம் அல்ல. இந்த புரிதலே பலருக்கு ஒரு தெளிவு, பெரிய தெளிவை தரக்கூடும். ஒரு அந்த கயிறு அசையாமல் இருந்ததுனாலே நம் மனதில் ஒரு நிதானம் வரக்கூடும் இல்லையா? ஓ, அதை போல தான் அந்த புரிதல் வேணும். ஃபஸ்ட்டு வந்து அறிவுபூர்வமான புரிதல் வேண்டும். அப்புறம் அதற்கு அடுத்து நாம் அமைதியாக அதை கவனிக்கிற நிதானம் வேண்டும். அப்போது அதற்கு அந்த நிதானத்தை தருவதற்கு அந்த தத்துவ ரீதியான புரிதல் இருக்கணும். இல்லை ஒவ்வொரு செயலையும் நம்ம எதிர்கொண்டு போயிட்டுருப்போம். நம்ம பலரும் வந்து எளிய மனிதர்களாக வாழ்க்கையை வாழ தெரியாமல் மாட்டிக்கொள்வது அதனால தான். ஒரு ப்ராக்டிக்கல் மைண்ட் செட்டோட என்ன நடக்குது பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
அப்புறம் எதற்கு நமக்கு கல்வி, படிப்பு, வசதி, வாய்ப்பு போன்றவையெல்லாம்? இவ்வளோ பாரம்பரியம் நம்மளுக்கு இருந்தும் ஒழுங்காக வாழ தெரியாமல் நம்ம தவிப்பது அதனால தான். நாம் மரபையும் ஒழுங்காக புரிந்து கொள்வது கிடையாது, நம்முடைய புத்திசாலித்தனம் அறிவையும் சரியாக பயன்படுத்துவது கிடையாது. அதான் சொல்கிறாங்க, அந்த அறிவே நீ என. அறிவு தான் நாம். ஆனால் நான் வேறு இடங்களில் சொல்வது போல் அறிவை வந்து சுமந்துக்கிட்டு போகக்கூடாது. அறிவுன்னா லைப்ரரியில் புஸ்தகங்களை வச்சிருப்பது போல் அறிவை வச்சிருப்பது கிடையாது. அந்த அறிவு நம்முடைய ஒரு பகுதியாக இருக்கணும். ஒரு குருவிக்கு வந்து கூடு கட்டும் அறிவு அதனுள் இருக்கு இல்லையா? ஒரு யானைக்கு யானையாக இருப்பது எப்படின்னு சொல்லித்தரணுமா? அது உடம்புல இருக்குது. அது எப்படி இருக்கோ அப்படி இருந்தாலே அது யானை தான். அதை போல தான் நான் எப்படி வாழணுங்கிற புரிதல் நமக்குள்ளே இருக்குது. அதை நாம தான் வெளிக்கொண்டு வரணும். கயிறா பாம்பாங்கிறது 4 தடவை நம்ம அனுபவப்பட்டுருந்தா நம்மளுக்கே தெரியும். அதே சமயம் 4 தடவை அனுபவப்பட்டிருந்தோம், 4 தடவை கடி வாங்கியிருந்தோம் அப்படின்னா நம்ம 5வது தடவை நம்ம பார்க்குறதுக்குள்ளே நம்மளுக்குள்ள பயம் உருவாகிடும். இப்போ இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறது தனி மனிதர் நாம தான் தீர்மானிக்கணும். தொடர்ந்து அடுத்த பாடலில் பார்க்கலாம். நன்றி.